அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இப்பொழுதைய சூழ்நிலை மாற நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பதிவு இது. கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கான சாதக பாதகங்கள் என்னென்ன என்னென்ன விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யலாம், அவசியம் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மிதுன ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு உதவி செய்து உதவி செஞ்சு மாட்டிக்கக்கூடிய ராசினா இந்த மிதுன ராசி தான். அடுத்தவங்களுக்கு நிறைய நல்லது பண்ணி அடுத்தவங்களுக்கு நிறைய உதவியும் பண்ணி நிறைய சிக்கல்களை மாட்டிக்கிட்டு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் தலை முதல் கால் வரையே பிரச்சனையில் அனுபவிச்சுட்டு இருக்கவங்களும் இந்த மிதுன ராசிக்காரங்க தான். ஒரு கட்டத்தில் தனியாகவே வாழக்கூடிய ஒரு அமைப்பு உடையவர்கள் யாருனாலும் அதுவும் மிதுன ராசி அன்பர்கள் தான். காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசி. பல முயற்சிகள் எடுத்து அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். எடுத்த எடுப்பில் எதுவுமே சக்ஸஸ் இருக்காது. யாரை நம்பியும் உங்களால் மேலே வரவே முடியாது. ஒவ்வொரு நாளும் சரி ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு போராட்டமே இருக்கும் பாருங்க. அந்த அமைப்பை அதிகமாக பெற்றவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் தான். அடுத்தவங்களுக்காகவே பிறந்து அடுத்தவங்களுக்காகவே வாழ்ந்து அடுத்தவங்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை சாக்ரிஃபைஸ் பண்ணி முடிக்கிற இந்த மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்கள் உங்களை பற்றி நிறைய விஷயங்கள் நீங்கள் அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுடைய சுயநல வாழ்க்கையில் பொது நலத்தை மறந்து சுயநலத்தையும் மறந்து அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை பெற்ற இந்த மிதுன ராசி அன்பர்களே, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கும் பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ அதை எடுத்துட்டு போயிட்டு டாக்டர் கிட்ட கொடுத்து உங்கள் உடம்பை சரி பண்ணிப்பீங்க. ஆனால் உங்கள் சுற்றி உள்ளவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின் பொழுது ஐம்பது ரூபாயில் நூறு ரூபாய் கூட கடனாவோ அல்லது யார்கிட்ட கைமாத்தாவோ கூட வாங்கி கொடுப்பீங்க. காரணம் என்ன அப்படின்னா, தான் பட்ட கஷ்டம், தான் பட்ட சில பிரச்சனைகளை தன் எதிரி கூட சந்திக்க கூடாது அப்படின்ட்டு மனப்பக்குவம் உடையவங்க யாருன்னா இந்த மிதுன ராசிக்காரர்கள் தான். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கும் தனிமை வாழ்க்கை வனவாசம் அதிகமாகவே இருக்கும். அதாவது குடும்பம், குழந்தை, மனைவி அனைவரும் இருந்துமே கூட தான் இருப்பாங்க, ஒரே வீட்டில் இருப்பாங்க, இருந்தும் வாழ்க்கை சுமாராக தான் போகும். அதே நேரத்தில் ஒரு நல்ல லைஃப் விட்டு கொடுத்து போகிற கணவன் மனைவி இருந்துமே சரி, எப்பயாவது மீட் பண்ணுற மாதிரியோ ஒரு சூழ்நிலை, அதே மாதிரி தன்னுடைய மனசில் இருக்கக்கூடிய ஒரு ஆசையோ ஏக்கங்களோ எந்த விஷயத்தையுமே சரி வெளிக்காட்டிக்க முடியாத சில தருணங்கள். உடல் அமைப்புமே சரி உள்ளமுமே சரி தோல்வியில துவண்டு போய் இதுக்கு மேல கஷ்டமே பட முடியாது என்ற அளவுக்கு இருக்கக்கூடியவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மனசளவில் ரொம்ப தைரியமானவங்க. ஒருத்தவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா துணிஞ்சு ஓடி போயிட்டு அதை சரி செஞ்சு அவங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா உயிருக்கு ஒப்பான சில சம்பவங்களை செய்வாங்க. ஆனால் நம்பிக்கை துரோகம், கூடா நட்பு கேடாய் முடியும். இந்த இரண்டு வார்த்தையும் சரி அதிகமாக சந்திச்சவங்க யாருன்னா இந்த மிதுன ராசி அன்பர்கள் தான். அன்பால மட்டும் ஏமாறுவாங்க. அன்பால நம்பிக்கை துரோகத்தையும் சரி இவங்க பார்த்தவங்க. அன்பால ஒவ்வொரு நிமிஷமும் சரி ரொம்ப கேவலப்படுவாங்க. நட்பு தேவையா? இந்த மிதுன ராசிக்கு நட்பு அவசியமா யோசிச்சு உருவாக்கணும். ஏன்னா உங்க நட்பு என்ன செய்யும் அப்படின்னா உங்களை காயப்படுத்தும், உங்களை கஷ்டப்படுத்தும், உங்களை வேதனைப்படுத்தும், உங்களை மனசளவுல சரி குத்தி கிழிச்சே விட்டுடும். எந்த ஒரு விஷயத்தையும் சரி ரொம்ப யோசிச்சு தெளிவாக செய்யக்கூடிய நீங்க குறிப்பிட்ட நேரத்துல உங்களையே நீங்க மறந்து சில தவறான முடிவுகளை எடுத்துருவீங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நம்பிக்கை தான். ஒரு வேலை இடத்துல சரி, ஒரு கலெக்டராக இருக்கலாம், இல்லை சினிமா துறையில் இருக்கலாம், இல்லை அரசியலில் இருக்கலாம், இல்லை ஆளுமை துறையில், எந்த துறையில் இருந்தாலும் சரி, ஒரு வேலைன்னு வரும்பொழுது அந்த திறன்பட கையாளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கவங்க. அந்த வேலைக்கு எவ்வளவு உண்மையாக இருக்கணுமோ அவ்வளோ உண்மையாக இருப்பீங்க. எவ்வளோ விசுவாசத்தோட நேர்மையோடய உங்களால் இருக்க முடியுமோ அப்படி இருப்பீங்க. ஆனால் சம்பளம் அப்படின்றது உங்களுக்கு ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும், பாராட்டும் கம்மியாக தான் இருக்கும், மனிதயம் இருக்கவே இருக்காது. நீங்கள் எட்டு மணி வரைக்கும் ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அந்த சிந்தனை சுத்தமாக அங்கே இருக்கிறவங்களுக்கு உங்கள் மேலே இருக்கவே இருக்காது. காரணம், மூன்றாம் வீடு சூரியனுடைய வீடு. நீங்கள் என்னதான் உழைச்சாலுமே சரி, நீங்கள் என்னதான் பேசினாலுமே சரி, ஒருத்தவங்களுக்கு கூட உங்களுக்கு பெருசாக நம்பிக்கை வராது. அதையெல்லாம் தாண்டி ஒரு கொடூரமான விஷயம் என்ன அப்படின்னா, காதலில் அதிகமாக தோக்குறவங்க இந்த மிதுன ராசி அன்பர்கள் தான். ஒரு சில பேர் காதலில் தோக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. கண்டிப்பாக நிறைய பேர் காதலில் தோற்று போவாங்க. ஆனால் உடல் ரீதியாகவும் தோற்பவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசிக்காரங்க பணத்தை கொடுத்து ஏமாறவங்க இல்லை, அன்பை கொடுத்து ஏமாறுறவங்க. இவங்களுடைய அந்தரங்கமும் சரி ரகசியத்தையும் கொடுத்து ஏமாறுவாங்க. அவ்வளவு ஏன், ஒவ்வொரு கஷ்டமும் ஒவ்வொரு வலியும் தான் சந்திச்ச மாதிரி யாருமே சந்திக்க கூடாதுன்னு இவங்க ரொம்ப போராடுவாங்க. ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க நம்ம போராடுவோம் இல்லையா? இது முற்றுப்புள்ளி இதுதான் தெரிஞ்சு அவங்களால பெருசா ஒன்றும் செய்ய முடியாது. மிதுன ராசிக்காரங்க அதிகமாக வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். முடிஞ்ச வரைக்கும் வேல்மாறல் பதிகம் படிங்க. எந்த அளவுக்கு நீங்க வேல்மாறன் பதிகம் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அறுபடை வீட்டு முருகப்பெருமான் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஆண்டுக்கு ஒரு முறையாவது அறுபடை முருகஸ்தலங்களுக்கு சென்று வாருங்க. அதே மாதிரி அறுபடை வீடு போகாத மிதுன ராசி அன்பர்கள் அறுபடை வீட்டை கண்டிப்பா இந்த ஆண்டு முடிச்சிடுங்க. அது அது கோர்ஸ் ஒரு ஒரு கோர்ஸ் படித்ததுக்கு சமம். உங்கள் ஜாதக ரீதியாகவும் சரி, நட்சத்திர ரீதியாகவும் சரி, ராசி ரீதியாகவும் சரி பலம் பெற இந்த அறுபடை முருகப்பெருமானுடைய வீடு ரொம்பவே உதவிகரமாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்கள் முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. யாரையும் நம்பாதீங்க. யாரையும் நம்பி ஒரு வேலையும் கொடுக்காதீங்க. அவங்களுக்காக நீங்கள் அந்த வேலையை வெயிட் பண்ணவும் வைக்காதீங்க. அது கண்டிப்பாக உங்களுக்கு தோல்வியில தான் போய் முடியும். நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் வச்சுருக்கீங்க, அவங்க எட்டு மணிக்கு வந்தால் தான் உங்களுக்கு கடையை திறக்கணும், அவங்க சொன்னால் தான் நம்ம செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு மென்டாலிட்டி உங்கள் லைஃப்பில் இருந்ததுன்னா மிதுன ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா தோற்கிறதுக்கு சமம் அப்படின்றத நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. இந்த ஆட்டிடியூட் மட்டும் மாற்றிக்கிட்டிங்கன்னா வெற்றி அப்படின்றது உங்களுக்கு மூன்று மடங்கு இருக்கும். அடுத்து தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, கூட பழகியவர்களாக இருந்தாலும் சரி, கட்டிய கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, எக்காரணத்தை கொண்டும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருந்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நம்பி பண விஷயத்துல ஏமாறக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்கள் பண விஷயத்தை ஹேண்டில் பண்ணும் பொழுது, அதாவது ஒருத்தவங்க கேட்குறாங்க அப்படின்றதுக்காக ஒரு ஜாமீன் கையெழுத்தோ இல்லை அவங்களுக்கு உண்டான ஒரு உத்தரவாத கையெழுத்தோ மட்டும் நீங்கள் போடவே கூடாது. முடிஞ்ச வரைக்கும் பணம் ரீதியான விஷயத்துல கவனமும் கூடுதல் விழிப்புணர்வோடையும் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இது உங்கள் வாழ்க்கைக்கு சிறப்பாகும். பண பிரச்சனையால தான் நிறைய மிதுன ராசி அன்பர்கள் வாழ்க்கையில தவறான முடிவை எடுக்கிற மாதிரியான சூழ்நிலையும் உண்டாகுது. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது யாராவது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, யாராவது நம்மளுக்கு வந்து புத்தி சொல்வாங்க, யாராவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேர்டேக் பண்ணிப்பாங்க, யாரோ ஒருத்தவங்க நம்ம லைஃப்பில் வந்தால் தான் நம்ம மாறுவோம் அப்படின்ற மாதிரி எண்ணத்தை நீங்கள் விட்டுடுங்க. ஒரு நபரை நம்பி நீங்கள் வாழ்க்கையை கொண்டு போகாதீங்க. நீங்கள் இண்டிவிஜுவலாக முயற்சி செஞ்சாலும் சரி, இண்டிவிஜுவலாக உங்களை மோட்டிவேட் பண்ணாலும் சரி, உங்களால் நூறு சதவீதம் வெல்ல முடியும். நூறு சதவீதம் வெல்ல முடியுன்றதை தாண்டி அது நிச்சயம் வெற்றி கண்டிப்பாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் உடைய ராசி மிதுன ராசி. ஆனால் உங்களுக்கு சப்போர்ட் நிச்சயமாக நீங்கள் தான். மிதுன ராசி அன்பர்கள் வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில், காதல் வாழ்க்கையில் அவசரம் வேண்டாம். நல்லா தெரிஞ்சவங்க என் கூட லைஃப்பை ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றாங்கன்னா ஒரு முறைக்கு இருமுறை யோசிங்க. ஏன்னா புதன் பகவானை அதிபதியாக கொண்டவங்க அவசரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய சில முடிவுகள் சில நேரங்களில் இல்லை பல நேரங்களில் உங்களுக்கு தோல்வியை கொடுத்துருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கும். முடிஞ்ச வரைக்கும் விருச்சகம், மகரம் இந்த ரெண்டு ராசியை காதலும் சரி திருமணத்திலும் சரி நீங்கள் சேர்த்துக்காதீங்க. இரண்டு திருமணங்கள் செய்வது சாத்தியமா அப்படின்னு நினைக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரே நபரை இரண்டாவது முறை கூட நீங்கள் திருமணம் பண்ணலாம். அப்படி செய்யாமல் அவசரத்தில் திருமண வாழ்க்கையோ இல்லை காதலையோ நீங்கள் தேர்ந்தெடுத்தா இரண்டாவது காதல் இல்லது இரண்டாவது திருமணம் என்றது நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. நம்பிக்கை துரோகம் உடல் அளவிலும் சரி மனதளவிலும் ஏற்படும். காதலுடைய வேல்யூ உங்களுக்கு தெரிஞ்சால் அதை வெளிப்படுத்த ட்ரை பண்ணுங்கள். தெரியாத பட்சத்தில் உங்களுக்கு அது தெரிய வச்சிடும். வாழ்க்கையில் பலவிதமான சம்பவங்களையும் கண்டு நீங்கள் பயப்படாத நீங்கள் அன்பினால் ஏமாற்றப்படுவீங்க, அன்பினால் துரோகத்தையும் சந்திக்கப்படுவீங்க. அன்பு அசிங்கப்படுத்திடும். அதனால் கவனம் தேவைப்படும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அன்புக்கு ஏங்குறீங்க அப்படின்னா ஒரு நிமிஷம் உக்காஞ்சி யோசிங்க, உக்காஞ்சி யோசித்து பாருங்க. அடுத்து இது வரைக்கும் எந்த ஜோதிடம் சொல்லாத உங்களுக்கு வாழ்க்கைக்கு அவசியம் தேவையான மிக முக்கியமான ரகசியத்தை சொல்ல போகிறோம். வராமல் அந்த பதிவை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பார்ட் டூ பதிவில் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.